அனைவருக்கும் வணக்கம். வாழ்க்கையில் திருப்பம் நிச்சயம் என்று திருப்பதி தல தரிசனத்தை சொல்வாங்க. கலியுகத்தின் கண் கண்ட தெய்வமான திருமாலின் அற்புதமான திருத்தலம் தான் இது. இந்த தலத்துக்கு வந்து அருள்பாலிப்பது கூட ஒரு உன்னதமான நிகழ்வு அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் திருப்பதி ஏழுமலையான் பற்றிய பல சுவாரஸ்யமான தகவலை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருப்பதி ஏழுமலையான் கோவில் வெங்கடேஸ்வரா கோவில் நாட்டில் உள்ள மிக பழமையான புகழ்பெற்ற ஆன்மீக யாத்திரை தலமாக இருக்குது. இது திருவேங்கடமலையின் ஏழாவது சிகரத்தில் அமைஞ்சிருக்கு. புஷ்கரணி ஆற்றின் தெற்கே அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த கோவில் முழுக்க பாரம்பரிய கோவில் கலை கட்டுமான அம்சங்களுடன் நிர்மாணிக்கப்பட்டிருக்கு. ரெண்டு புள்ளி ரெண்டு ஏக்கர் பரப்பளவில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த கோவில் உள்ளே எட்டு அடி உயர வெங்கடேஸ்வர சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்காங்க. ஆனந்த நிலைய திவ்ய விமானம் என்னும் தங்க பீடத்தின் மீது இந்த சிலை நிறுத்தப்பட்டிருக்கு. இந்த விக்கிரகத்தின் கண்களில் ஜொலிக்கும் மாணிக்க ரத்தின கற்கள் பொறிக்கப்பட்டிருக்காங்க. கற்பூரம் மற்றும் குங்குமம் போன்றவற்றை இவற்றோடு சேர்த்து பொதிக்கப்பட்டிருக்காங்க. ஏழுமலையானின் திருமேனிக்கு பச்சை கற்பூரம் சாத்துறாங்க. பச்சை கற்பூரம் ஒரு வகை ரசாயனம் கலந்தது. சாதாரண கருங்கல்லில் தடவினால் காலப்போக்கில் அந்த கல்லில் வெடிப்பு விழும். ஆனால் ஏழுமலையானுக்கு வருடத்தில் முந்நூற்றி அறுபத்தி ஐந்து நாட்களுமே பச்சை கற்பூரம் தடவுறாங்க. எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படுவது இல்லை. கடல் மட்டத்தில் இருந்து சுமார் மூவாயிரம் அடி உயரத்தில் இருப்பதால் குளிர் நிறைந்திருக்கக்கூடிய திருப்பதியில் அதற்கு நேர்மாறாக கருவறையில் ஒரு இயற்கை அற்புதம் உண்டு. அதிகாலை குளிர்ந்த நீரால் அபிஷேகிக்கும் போது பெருமாளுக்கு வியர்க்கும். பீதாம்பரத்தால் அந்த வியர்வையை ஒற்றி எடுப்பாங்க. ஏழுமலையானின் திருமேனி எப்போதுமே நூற்றி பத்து டிகிரி பேரன்கிட் வெப்பத்துடன் இருக்கிறதாகவும், அதற்போன்று ஒவ்வொரு வியாழக்கிழமையும் ஏழுமலையானுக்கு அபிஷேகம் செய்வதற்கு முன்னதாக நகைகளை கலற்றுவாங்க. அப்போது ஏழுமலையானின் ஆபரணங்கள் கதகதப்புடன் இருப்பதை உணர முடியும். திருப்பதி ஆலயத்தில் இருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் சிலா தோரணம் என்ற அபூர்வ பாறை இருக்கு. உலகத்திலேயே இங்கு மட்டும் காணப்படும் இந்த பாறைகளுடைய வயது இரநூத்தி ஐம்பது கோடி வருடம் அப்படின்னு சொல்லலாம். ஏழுமலையானின் திருமேனியும் அந்த பாறைகளும் ஒரே விதமான அப்படின்னு சொல்லப்படுது. திருமலைக்கு திருமலை ஏழுமலையான் அடிவாரத்தில் நடந்து செல்ல இரண்டு விதமான பாதைகள் இருக்கிறதாகும். அரி அலிப்பிரி, அதாவது கீழ் திருப்பதிக்கு அருகில் இருக்கக்கூடிய இந்த பாறை நீண்ட நாட்களாக பயன்பாட்டில் இருந்து வருவதாகும் சொல்லப்பட்டிருக்கு. ஸ்ரீவாரிமெட்டு திருப்பதிக்கு இருபது கிலோமீட்டர் தொலைவில் சீனிவாசா மங்காபுரத்துக்கு அருகில் இருக்குது. பழங்காலத்தில் பெருமளவில் பயன்பாட்டில் இருந்து சமீப வருடங்களில் திருப்பதி தேவஸ்தானத்தால் சீரமைக்கப்பட்டது. இந்த வழியை ஆந்திராவை சேர்ந்தவர்கள், கீழ் திருப்பதிக்கு உள்ள அருகில் உள்ள ஊர்களில் உள்ளவர்கள் தான் அதிகம் பயன்படுத்துகிறாங்க சொல்லப்படுது. ஐதீக ஆஸ்திரங்களின்படி வராக சாமியை வணங்கிவிட்டு அதன் பின்னர் சீனிவாச வெங்கடேஸ்வராவை தரிசனம் செய்ய வேண்டும் என நெறிமுறை கடைபிடிக்கப்படுகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கதாக இருக்கு. கிருஷ்ண அவதாரத்தை முடித்து பெருமாள் வைகுண்டத்துல தங்கியிருக்காங்க. பூலோகத்துல கலியுகம் தொடங்கி அநியாயங்கள் பெரியது. மீண்டும் இறைவன் பூமியில் அவதாரம் செய்ய வேண்டி காசியப்ப முனிவர் தலைமையில முனிவர்கள் யாகம் நடத்திருக்காங்க. யாகத்தை காண வந்த நாரதர் யாகத்தின் பலனை யாருக்கு தரப்போகிறீர்கள் என்று முனிவர்களை கேட்டாங்க. பலனை சாந்தமான மூர்த்திக்கு தருவதென முடிவு செஞ்சிருக்காங்க. மும்மூர்த்திகளை சாந்தமானவரை தேடி பிருகு வைகுண்டம் சென்றார். திருமால் பிருகு முனிவரை கண்டு கொள்ளாமல் இருக்க அவருடைய மார்பிளை எட்டி உதைச்சிருக்காங்க. திருமால் கோபம் கொள்ளாமல் உதைத்த பாதத்தை தடவி கொடுத்து பொறுமையும் அமைதியும் நிறைந்த திருமாலுக்கு யாக பலனை தருவதென்று முனிவர்கள் முடிவெடுத்திருக்காங்க. மார்பில் உதைத்த பிருகு முனிவரை தண்டிக்கும்படி லட்சுமி சொல்ல திருமால் மறுத்துவிட்டார். லட்சுமி கோபம் கொண்டு பாற்கடல்ல இருந்து கிளம்பி பூலோகத்தை அடைந்து தவத்துல ஆழ்த்திருக்காங்க. திருமாலும் திருமகளை தேடி பூலோகத்தை சுற்றி அலைந்து வேங்கட மலையில வந்து ஒரு புற்றுல கண்மூடி அமர்ந்திருக்காங்க. அவருக்கு பசித்தது. இதை பற்றி நாரதர் தவத்தில் இருந்த லட்சுமியுடன் சொல்லியிருக்காங்க. லட்சுமி வருத்தம் அடைந்திருக்காங்க. நாரதர் அவரிடம் திருமாலின் பசியை போக்க உபாயம் சொல்லியிருக்காங்க. அதன்படி பிரம்மாவும் சிவனும் பசுவாகவும் கன்றுவாகவும் மாற லட்சுமி தாயார் அவற்றின் எஜமானி போல வேடமடைந்து அப்போது அந்த பகுதியை ஆட்சி செய்த மன்னனிடம் விற்க சென்றிருக்காங்க. மன்னன் வாங்கிய பசு மேய்ச்சலுக்கு செல்லும் பொழுது திருமால் இருந்த புற்றுக்கு சென்று பால் சொரிந்தது. பசுவினை மேய்த்த இடையன் பசுவின் பின்னால் சென்று புற்றில் பால் சொரிவதை கண்டான். கோடாரியால் பசுவை அடிக்க முயற்சி செஞ்சிருக்காங்க. கோடாரி தவறி புற்றுக்குள் இருந்த பெருமாளின் தலையில் பட்டு ரத்தம் சிந்தியது. தன்னுடைய காயம் தீர மூலிகை தேடி சென்ற பெருமாள் ஆசிரமம் ஒன்றை கண்டிருக்காரு. அது வராக மூர்த்தியின் ஆசிரமம். அங்கிருந்த வகுலா தேவி தன் பிள்ளையான திருமாலின் முகத்தை கண்டவுடன் பாசத்துல மூழ்கியிருக்காங்க. திருமாலுமே அன்புடன் வகுலாதேவியை அம்மா என அழைத்திருக்காங்க. வகுலாதேவி தன் பிள்ளைக்கு சீனிவாசன் என பெயரிட்டார். தன் பிள்ளையின் காயம் தீர மருந்திட்டு பசு போக்கிட கனிகளை தந்திருக்காங்க. இந்த நிலையில சந்திரகிரி என்ற பகுதியை ஆகாசராஜமன் என்பவன் ஆண்டு வந்தான். பிள்ளை வரம் வேண்டி தன் குலகுரு சுகா முனிவருடன் ஆலோசனையின்படி புத்திர காமேஷ்ட யோகம் செய்ய நல்ல நேரம் குறிச்சிருக்காங்க. யாகம் செய்த இடத்தை செம்மைப்படுத்தும் போது பூமியில் புதைந்திருந்த பெட்டிக்குள் இருந்த தாமரையில படுத்த நிலையில ஒரு பெண் குழந்தை கிடைத்தது. தாமரைக்கு பத்மம் என பெயருண்டு. எனவே குழந்தைக்கு பத்மாவதி என பெயரிட்டிருக்காங்க. ராம அவதாரத்தின் போது வேதவனி எனும் பக்தை ராமனை மணாளனாக பெற வேண்டி தவம் செஞ்சிருக்காங்க. ராமனும் அவளிடம் பின்னால அவளை மணந்து செல்ல சொல்வதாக வாக்குறுதியும் தந்திருக்காங்க.
அதன்படி வேதவதி பத்மாவதியாக பிறந்தார். அது மட்டும் இல்லாமல் பிறந்து ஆகாசராஜனின் மகளாக வளர்த்து வந்ததாகும். சீனிவாச பெருமாளுக்கும் பத்மாவதிக்கும் திருமணம் இனிதே நடந்தது. அதன் பின்னர் சீனிவாச பெருமாள் கலியுகம் முடியும் வரை திருமலையில சிலா ரூபமாக பக்தர்களுக்கு அருள் தரும் விதமாக திருமலையில எழுந்தருளிருக்காங்க. சோழ மன்னன் தொண்டைமான் தேவலோக சிற்பியான விஸ்வகர்மாவின் உதவியுடன் பெருமாளுக்கு கோவில் ஒன்றை எழுப்பியிருக்காங்க. பத்மாவதி அலமேலு மங்காபுரத்தில் அருளாட்சி செஞ்சதாகவும் சீனிவாச பெருமாள் தினமும் திருச்சானூர் வந்து தங்கிவிட்டு காலையில திருமலைக்கு திரும்பி விடுவதாக ஐதீகமாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் ஏழுமலைக்கு அதிபதி என்பதால பெருமாளுக்கு ஏழுமலையான் என்னொரு திருநாமம் இருக்கிறதாகும். சித்தூர் மாவட்டத்தில் கிழக்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய திருப்பதி இந்த நகரத்தை ஒட்டியுள்ள திருவேங்கட மலையில மீதுதான் ஏழுமலையான் கோவில் கொண்டிருக்கிறதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக தான் திருப்பதி ஏழுமலையான் கோவில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். திருப்பதி சென்று வந்தால் திருப்பம் வரும் என்பது நிச்சயம். உலகில் பணக்கார கோவிலில் ஒன்றாக அறியப்படும் ஸ்ரீனிவாச வெங்கடேஸ்வரா கோவில் ஒவ்வொரு ஆண்டுமே சுமார் முப்பது முதல் நாற்பது மில்லியன் மக்கள்கள் வருகை தராங்க. ஒவ்வொரு நாளுமே நன்கொடையாக ஏராளமாக சேர்ந்து கொண்டே இருக்கு. வருடாந்திர பிரம்மோற்சவம் என்னும் பேரில் சந்தர்ப்பங்களின் போது பக்தர்களின் எண்ணிக்கை சற்று அதிகமாகவே இருக்கிறதாக சொல்லப்படுது. ஸ்ரீ வெங்கடேஸ்வரா கோவில் விவகாரங்களில் ஒழுங்கமைக்கப்பட்ட அமைப்பு திருமலை திருப்பதி தேவஸ்தானம் என்று அழைக்கப்படுகிறது. கோவிலின் பிரதான கட்டிடத்தை ஒட்டி நானூற்றி அறுபது ஏக்கர் பரப்பளவில் இந்த தோட்டம் அமைஞ்சிருக்கு. தோட்டத்தில் பூக்கக்கூடிய இரநூறு வகையான பூக்கள் பார்ப்பவர்களை மெய்சிலிர்க்க வைக்கும். இந்த தோட்டத்தில் பல குளங்களும் இருக்கிறதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் திருப்பதியில் பார்க்க வேண்டிய பிரபலமான இடங்களில் ஒன்றாகும். இந்த தோட்டத்தில் வரக்கூடிய பூக்கள் ஒவ்வொரு நாளுமே தெய்வத்தையும் கோவிலையும் அலங்கரிக்க பயன்படுத்தப்படுவதாக. தோட்டத்தில் பூக்கக்கூடிய பூக்களில் மற்ற கோவில்களுக்கும் அலங்கரிக்க பயன்படுத்திக்கிறாங்க. ஒரு நாளில் ஐநூறு கிலோவிற்கு மேல் பூக்கள் பூக்கக்கூடிய அற்புதமான தோற்றமாக திருப்பதி தேவஸ்தான கோவிலில் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக திருப்பதி ஏழுமலையான் கோவில் அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் திருப்பதி ஏழுமலையான் பற்றிய பல சுவாரஸ்யமான தகவலை பற்றி தெரிஞ்சிருப்போம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.